ஒரு சிஸ்டரை பற்றியும் அவங்க இந்த கிரிட்டிசைஸ் பண்ணுறவங்க மேலே வச்ச அக்யூசேஷன் பற்றியும் நம்ம விளக்கமாக நம்ம சைட்லேருந்து ஒரு விளக்க வீடியோ, சாரி ரெண்டு விளக்க வீடியோ நம்ம roasting today's christianity சேனலில் போட்டோம். அதை தொடர்ந்து பைபிள் வசன ஆதாரத்தோட வீடியோ போடுறோம் எல்லாத்துக்கும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு பார்ட் போட்டோம், யாக்கோபு நாலு பன்னெண்டை பற்றி. இப்போ அதை தொடர்ச்சியாக மோசேவை பற்றி தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
ஒழுங்கா பைபிள் படிங்க, ஏசப்பாட்ட திரும்புங்க.
நிறைய தம்ப்நெயில்ஸ் வரும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஐயோ அப்பப்பா அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். பட் நான் அதை பார்க்கவே மாட்டேன். I just skip it and go because I know அதுக்குள்ளே வந்து ட்ராஷ் தான் இருக்குது, அதுக்குள்ளே குப்பை தான் இருக்குது அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும்.
சிஸ்டர் பார்க்காமலே அதுக்குள்ளே குப்பை தான் இருக்குன்னு தெரிஞ்சிச்சு சிஸ்டர், எப்படி? சரி, ஓ நீங்கள் பெரிய ப்ராஃபட்டஸோ, நீங்கள் எவ்வளோ பெரிய ப்ராஃபட்டஸாக இருந்தாலும் இந்த வீடியோவை தவறி கூட பார்க்காம போயிடாதீங்க. ஏன்னா மோசேவை பற்றின உங்கள் அண்டர்ஸ்டாண்டிங் ஹண்ட்ரட் பர்சன்ட் தப்பு. வேத வசன ஆதாரத்தோடு அதை பார்க்க போகிறோம், பாருங்கள்.
அவர் வந்து வழி நடத்திட்டு வந்த ஜனங்களுக்காக மோசே நின்று பேசுறாரு, ஏசப்பா மன்னிச்சு விட்டுருங்க ஏசப்பா, இதுக்கப்புறம் அவங்க அதை தவறு செய்ய மாட்டாங்க, நீங்க வந்து அவங்களை இப்ப அழிச்சு போட்டுட்டீங்கன்னா எகிப்து ஜனங்கள் வந்து இந்த மலைப்பகுதியில இந்த ஜனங்களை கொன்று போடவா அந்த ஏசப்பா தேவன் வந்து இவங்களெல்லாம் வழி நடத்திட்டு போனார் அப்படின்னு எகிப்து ஜனங்கள் எல்லாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க ஏசப்பா.
என்னது, மோசே இப்படி பேசுவார்? கரெக்ட், இது வரைக்கும் நீங்கள் சொன்னது பொய் இல்லை. ஆனால் உண்மையை மறைச்சிட்டீங்க. ஏன்னா அந்த சப்ஜெக்ட் அதோடு நிற்கலை. அது என்ன உண்மைன்னு நம்ம ஆல்ரெடி roasting today's christianity சேனலில் போட்டோம், தெளிவாகவே போட்டோம். அதனால் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறதில்ல.
பாருங்க, மோசேயோட தாட் ப்ராசஸ் எப்படி இருக்கு பாத்தீங்களா? மற்ற ஜனங்கள் வந்து உங்களை எதுவும் பேசிடக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தோட மோசே வந்து ஏசப்பாட்ட வந்து மன்றாடுறாரு.
ஆமாம், அந்த எண்ணத்தோட மோசே மன்றாடுறாரு. ஓகே, நல்ல எண்ணம் தான். ஆனால் அது மோசேயோட முழுமையான கேரக்டர் அல்ல. ரெண்டாவது, இந்த மன்றாடுறது நல்ல எண்ணம், நல்ல கேரக்டர், நல்லது, நல்ல செயல் அப்படின்னு யார் உங்களுக்கு சொல்லி கொடுத்தது?
இந்த காலத்துல வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷன் நடந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி யூடியூபர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, கிரிட்டிசைஸ் பண்றதுக்குன்னு அவங்கெல்லாம் போயிட்டு என்ன பண்ணுவாங்க, ஏசப்பா உடனே அந்த ஜனங்களை எல்லாம் அழிச்சு போடுங்க, உடனே எல்லாருமே வந்து சாவடிச்சிருங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க போல.
இது ப்ரீ அசம்ஷன், நீங்களே அப்படி நினச்சிக்கிறது. சரி, உங்கள் அசம்ஷனுக்கும் நாங்கள் பதில் சொல்கிறோம். நாங்களாக இருந்தால் என்ன தெரியுமா பண்ணுவோம்? எங்களுக்கு வந்து பயங்கரமாக கோவம் வரும், உண்மையாக கோவம் வரும். பல தடவை எங்கள் கோவங்களை நாங்கள் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரே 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 முழுக்க காரணம் என்னென்னா, டேய் அவங்க பேசுகிறது ஆண்டவரை பற்றி, ஆண்டவரை தான் தப்பாக பேசுகிறாங்க, ஆண்டவரே கம்முன்னு இருக்காரு, நீ ஏன்டா கோவப்படுற அப்படின்னு நாங்கள் எங்களையே கேட்டு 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 ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி ஒடுக்கி தான் இந்த லெவலில் பேசிகிட்டு இருக்கோம். சரியா? அப்போ நாங்கள் ஆண்டவர்கிட்ட என்ன பண்ணுவோம்? ஆண்டவரே அவங்கள அடிச்சு போடுங்க அப்படி கேட்போமா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. அப்போது ஆண்டவரே அவங்களெல்லாம் எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்னு ஆண்டவர்கிட்ட போய் கேட்போமா? அப்படின்னாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. ஒன்றே ஒன்று தான் நாங்கள் கற்றுக்கிட்டோம். என்ன தெரியுமா? ஆண்டவரே உம்முடைய சித்தம் நிறைவேறட்டும். ஏன்னா எங்கள் அறிவு கம்மி, எங்களை விட உங்களுக்கு நல்லா தெரியும். தகப்பனுக்கு தெரியாதா பிள்ளைக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு? நீங்கள் என்ன டிசைட் பண்ணுறீங்களோ பண்ணுங்கப்பா. உமக்கு சித்தமானால் எங்கள் மனக்கண்களை திறந்துடலுங்க. உங்கள் சித்தத்தின்படி நடக்குது இதனால தான் எங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அதன்படி நாங்கள் நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இதுதான் எங்களுடைய ப்ரேயர். இது வந்து வெறுமே கிளாரிஃபிகேஷனுக்கு மட்டுமே. இது வந்து பைபிள் உபதேசம் இப்படி தான் அப்படி தான் அதெல்லாம் நாங்கள் சொல்ல வரல. பொதுவாக நாங்கள் பைபிள் படித்து நிறைய இன்ஸ்டன்ஸ் இருக்கு இல்லையா? ஒரு பட்டணத்தில் இத்தனை நபர் இருந்தால் அழிக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்ட அந்த சம்பவம், மோசே இப்போ இங்கே நடந்த சம்பவம், அப்புறம் வானத்துலேருந்து அக்னி இறக்கட்டுமா அப்படின்னு ரெண்டு சீசர்கள் கேட்டாங்கல்ல அந்த சம்பவம், இது எல்லாமே இது மூணு இல்லை, இது மாதிரி சிமிலராக ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையுமே படித்து இந்த பாத்திரம் என்னை விட்டு விலகட்டும், ஆகிலும் என் சித்தம் அல்ல உம் சித்தம் நிறைவேறட்டும்னு சொன்னார் இல்லையா, அந்த சம்பவம். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் அங்கே நடக்கிறது போல இங்கேயும் நடக்கணும்னு சொன்னாங்க இல்லையா. இதெல்லாம் வச்சு ஓவராலாக எங்களுக்கு புரிஞ்சது, எவ்வளோ கஷ்டங்கள் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் சொல்யூஷனை நான் ஆண்டவருக்கு சஜஸ்ட் பண்ணாமல் எனக்கு என்ன வேணும்னு கேட்காம, ஏசப்பா உங்கள் சித்தம் நடக்கட்டும், அதை புரிஞ்சு நடக்க எங்களுக்கு தைரியத்தையும் வல்லமையும் தாருங்க, ஸ்ட்ரென்த்து தாங்க. இவ்வளோதான் எங்கள் ப்ரேயர். சரி, இது செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரியாக ரொம்ப தூரம் போகுது, வசனத்தை படிப்போம்.
நிறைய தம்ப்நெயில்ஸ் வரும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஐயோ அப்பப்பா அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். பட் நான் அதை பார்க்கவே மாட்டேன். I just skip it and go because I know அதுக்குள்ளே வந்து ட்ராஷ் தான் இருக்குது, அதுக்குள்ளே குப்பை தான் இருக்குது அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும்.
இந்த சிஸ்டர் மோசேயை பற்றி சொன்னாங்க இல்லையா, அதை நம்ம முழுசாக படிச்சிருவோம். மோசே ஆண்டவரே இது மாதிரி அடிச்சிங்கன்னா இப்படி நடக்கும்னு சொன்னது உண்மைதான். ஆனால் அந்த சம்பவம் எங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்துருவோம். சரி, இது கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும், இருந்தாலும் படிக்கிறேன். எசேக்கியேல் இருபது ரெண்டுல இருந்து. அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர், மனுபுத்திரனே, நீ இஸ்ரவேல் மூப்பரோடே பேசி அவர்களை நோக்கி, கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், நீங்கள் என்னிடத்தில் விசாரிக்க வந்தீர்களோ, நீங்கள் என்னிடத்தில் விசாரிக்க இடங்கொடேன் என்று என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். அப்பா, நீ எல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது, புரியுதா? திரும்ப படிக்கிறேன். நீங்கள் என்னிடத்தில் விசாரிக்க இடங்கொடேன் என்று என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். அப்படியே இங்கிலீஷ்ல படிக்கிறேன். Son of man, speak to the elders of Israel and say to them, thus says the Lord God, is it to enqu- is it to inquire of me that you come? As I live, declares the Lord God, I will not be inquired of by you. நாலாவது வசனம். மனுபுத்திரனே, நீ அவர்களுக்காக வழக்காடுவாயோ?
நீ அவர்களுக்காக வழக்காடுவாயோ? வழக்காட மனதானால் நீ அவர்கள் பிதாக்களின் அருவருப்புகளை அவர்களுக்கு தெரிய காட்டி அவர்களை நோக்கி, கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், நான் இஸ்ரவேலை தெரிந்து கொண்ட நாளிலே யாக்கோபு வம்சத்து ஜனங்களுக்கு நான் ஆணையிட்டு எகிப்து தேசத்தில் என்னை அவர்களுக்கு தெரியப்படுத்தி நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று ஆணையிட்டேன். நான் அவர்களை எகிப்து தேசத்திலிருந்து அழைப்பேன் என்றும் அவர்களுக்காக நான் பார்த்து வைத்ததும் பாலும் தேனும் ஓடுகிறதும் எல்லா தேசங்களின் சிங்காரமுமான தேசத்திலே அவர்களை கொண்டு வந்து விடுவேன் என்றும் அந்நாளிலே ஆணையிட்டு, உங்களில் அவரவர் தங்கள் கண்களால் நோக்கின அருவருப்புகளை தள்ளிவிட்டு எகிப்தின் நரகலான விக்கிரகங்களால் உங்களை தீட்டுப்படுத்தாதிருப்பீர்களாக. உங்கள் தேவனாகிய கர்த்தர் நான் என்று அவர்களோடே சொன்னேன். அவர்களோ என் சொல்லை கேட்க மனதில்லாமல் எனக்கு விரோதமாய் இரண்டகம் பண்ணினார்கள். அவரவர் தங்கள் கண்களால் நோக்கின அருவருப்புகளை தள்ளி போடாமலும் எகிப்தின் நரகலான விக்கிரகங்களை விடாமலும் இருந்தார்கள். ஆதலால் எகிப்து தேசத்தின் நடுவிலே என் கோபத்தை அவர்களிலே தீர்த்து கொள்ளும்படிக்கு என் உக்கிரத்தை அவர்கள் மேல் ஊற்றுவேன் என்றேன். ஆகிலும் நான் என்னை இவர்களுக்கு வெளிப்படுத்தி இவர்களுக்கு முன்பாக என் நாமம் பரிசுத்த குலைச்சல் ஆகாதபடிக்கு இவர்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணி என் நாமத்து நிமித்தம் கிருபை செய்தேன். ஆகையால் நான் அவர்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணி அவர்களை வனாந்தரத்திலே அழைத்து வந்து என் கட்டளைகளை அவர்களுக்கு கொடுத்து என் நியாயங்களை அவர்களுக்கு தெரியப்படுத்தினேன். அவைகளின்படி செய்கிற மனுஷன் அவைகளால் பிழைப்பான். நான் தங்களை பரிசுத்தம் பண்ணுகிற கர்த்தர் என்று அவர்கள் அறியும்படிக்கு எனக்கும் அவர்களுக்கும் அடையாளமாய் இருப்பதற்கான என் ஓய்வு நாட்களையும் அவர்களுக்கு கட்டளையிட்டேன். ஆனாலும் இஸ்ரவேல் வம்சத்தார் வனாந்தரத்தில் எனக்கு விரோதமாய் இரண்டகம் பண்ணினார்கள். என் கட்டளைகளின்படியே மனுஷன் செய்தால் அவைகளால் பிழைப்பான். அவர்களோ அவைகளில் நடவாமல் என் நியாயங்களை வெறுத்து என் ஓய்வு நாட்களின் பரிசுத்தத்தை மிகவும் குலைத்து போட்டார்கள். ஆதலால் அவர்களை நிர்மூலமாக்கும்படி வனாந்தரத்திலே என் உக்கிரத்தை அவர்கள் மேல் ஊற்றுவேன் என்றேன். ஆகிலும் நான் இவர்களை புறப்பட பண்ணினதை கண்ட புறஜாதிகளுடைய கண்களுக்கு முன்பாக என் நாமம் பரிசுத்த குலைச்சல் ஆகாதபடிக்கு என் நாமத்து நிமித்தம் கிருபை செய்தேன். மோசே என்னிடம் கேட்டுக்கொண்டது நிமித்தம் கிருபை செய்தேன். அப்படியா இருக்கு? ஆனாலும் அவர்களுடைய இருதயம் அவர்களுடைய நரகலான விக்கிரகங்களை பின்பற்றி அவர்கள் என் நியாயங்களை வெறுத்து என் கட்டளைகளில் நடவாமற் போய் என் ஓய்வு நாட்களை பரிசுத்த குலைச்சலாக்கினபடியினால் நான் வாக்குத்தத்தம் பண்ணினதும் பாலும் தேனும் ஓடுகிறதும் எல்லா தேசங்களின் சிங்காரமாய் இருக்கிறதுமான தேசத்திலே அவர்களை கொண்டு வந்து விடுவதில்லை என்று வனாந்தரத்தில் ஆணையிட்டேன். என்ன நடந்தாலும் உலகமே தலைக்கீழ புரண்டு நின்னாலும் ஆண்டவருடைய சித்தம் நிறைவேறும். ஆகிலும் அவர்களை அழிக்காதபடிக்கு என் கண் அவர்களை தப்ப விட்டது. நான் அவர்களை வனாந்தரத்தில் நிர்மூலமாக்கவில்லை. வனாந்தரத்தில் அவர்களுடைய பிள்ளைகளை நோக்கி, நீங்கள் உங்கள் பிதாக்களின் முறைமைகளில் நடவாமலும் அவர்களுடைய நியாயங்களை கை கொள்ளாமலும் அவர்களுடைய நரகலான விக்கிரகங்களால் உங்களை தீட்டுப்படுத்தாமலும் இருங்கள். உங்கள் தேவனாகிய கர்த்தர் நானே. நீங்கள் என் கட்டளைகளில் நடந்து என் நியாயங்களை கைக்கொண்டு அவைகளின்படியே செய்து என் ஓய்வு நாட்களை பரிசுத்தமாக்குங்கள். நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று நீங்கள் அறியும்படிக்கு அவைகள் எனக்கும் உங்களுக்கும் அடையாளமாய் இருக்கும் என்றேன். இன்னும் படிக்கணும்னா படிச்சுட்டே போகலாம். ஆனால் சப்ஜெக்டை மட்டும் நான் சின்னதாக சொல்லிடுறேன். மற்றபடி இந்த அதிகாரம் செல்ஃப் எக்ஸ்பிளனேட்ரி. ஆண்டவர் டிசைட் பண்ணார், ஆண்டவர் செஞ்சார். இதில் மோசேயோட பங்கு எதுவும் இல்லை. சரி, இன்னொரு விஷயம் சொல்கிறேன். எண்ட் ஆஃப் the டே அந்த மக்கள் அந்த டைம் அடி வாங்காமல் இருக்கிறதுனால என்ன நடந்தது? அவங்க பரம கானானுக்கு போகணும். போவாங்களா மாட்டாங்களா? பரம கானான் தான் இலக்கு, கரெக்டா? பரம கானான் தான் இலக்கு. ஆண்டவருடைய பிள்ளையா இருந்து அங்கே போகணும். உலகம் முழுசை ஆதாயப்படுத்தினாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினாலும் அவனுக்கு லாபம் என்ன? இந்த உலகத்தில் அடி வாங்காமல் இருந்தாலும், ஆண்டவர்கிட்ட திட்டு வாங்காமல் இருந்தாலும், ஆண்டவர் அழித்து போடாமல் இருந்தாலும், அழித்தாலும் என்ன? பரம கானான் நித்திய நித்தியமாக ஆண்டவர் கூட வாழ்க்கை இருக்கா இல்லையா? இது எல்லாமே செல்ஃப் எக்ஸ்பிளனேட்ரியாக இருக்குது. அதனால் நான் ரொம்ப டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணலை. ஆனால் இவ்வளோ தூரம் படித்தோம், உங்களுக்கே புரிஞ்சிருக்கணும். எபிரேயர் மூணு, இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே, நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாய் இருக்கிற கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாய் இருந்தது போல இவரும் தம்மை ஏற்படுத்தினவருக்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். வீட்டை உண்டு பண்ணினவன் வீட்டை பார்க்கிலும் அதிக கனத்திற்குரியவனாய் இருக்கிறான். அதுபோல மோசேயை பார்க்கிலும் இவர் அதிக மகிமைக்கு பாத்திரராய் இருக்கிறார். ஏன்னா இவர் தான் உண்டாக்கினவர். ஏனெனில் எந்த வீடும் ஒருவனால் உண்டாக்கப்படும், எல்லாவற்றையும் உண்டு பண்ணினவர் தேவன். சொல்லப்பட போகிற காரியங்களுக்கு சாட்சியாக மோசே பணிவிடைக்காரனாய் அவருடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாய் இருந்தான். கிறிஸ்துவோ அவருடைய வீட்டிற்கு மேற்பட்டவரான குமாரனாக உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நம்பிக்கையினாலே உண்டாகும் தைரியத்தையும் மேன்மை பாராட்டலையும் முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போம் ஆகில் நாமே அவருடைய வீட்டாராய் இருப்போம். ஆகையால் பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறபடியே இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் வனாந்தரத்திலே கோபம் மூட்டின போதும் சோதனை நாளிலும் நடந்தது போல உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள். அங்கே உங்கள் பிதாக்கள் என்னை சோதித்து என்னை பரீட்சை பார்த்து நாற்பது வருஷ காலம் என் கிரியைகளை கண்டார்கள். ஆதலால் நான் அந்த சந்ததியை ஆரோசித்து அவர்கள் எப்பொழுதும் வழுவி போகிற இருதயம் உள்ள ஜனம் என்றும் என்னுடைய வழிகளை அறியாதவர்கள் என்றும் சொல்லி. இப்படி ஒரு பேர் வாங்கிட்டு உயிரோடு இருக்கிறதுக்கு யோசிச்சு பார்த்துக்குங்க. என்னுடைய இளைப்பாறுதலில் அவர்கள் பிரவேசிப்பதில்லை என்று என்னுடைய கோபத்திலே ஆணையிட்டேன் என்றார். சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். உங்களில் ஒருவனாகிலும் பாவத்தின் வஞ்சனையினாலே கடினப்பட்டு போகாதபடிக்கு இன்று என்னப்படும் அளவும் நாடோறும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லுங்கள். நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போம் ஆகில் கிறிஸ்துவனிடத்தில் பங்குள்ளவர்களாய் இருப்போம். இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் கோபமூட்டுதலில் நடந்தது போல உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள் என்று சொல்லியிருக்கிறதே. கேட்டவர்களில் கோபமூட்டினவர்கள் யார்? மோசேயினால் எகிப்திலிருந்து புறப்பட்ட யாவரும் அப்படி செய்தார்கள் அல்லவா? மேலும் அவர் நாற்பது வருஷமாய் யாரை ஆரோசித்தார்? பாவம் செய்தவர்களை அல்லவா? அவர்களுடைய சவங்கள் வனாந்தரத்தில் விழுந்து போயிற்றே. பின்னும் என்னுடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதில்லை என்று அவர் யாரை குறித்து ஆணையிட்டார்? கீழ்ப்படியாதவர்களை குறித்து அல்லவா? அங்க மோசேவும் அந்த விஷயத்த சொன்னது எதுக்கு தெரியுமா? ஆண்டவர் நாமம் தூசிக்கப்பட்டுரும் அப்படின்னா. ஆதலால் அவிசுவாசத்தினாலே அவர்கள் அதில் பிரவேசிக்க கூடாமற் போனார்கள் என்று பார்க்கிறோம். இந்த சிஸ்டர் போர்ட்ரே பண்ணது கிட்டத்தட்ட எப்படி இருந்துச்சுன்னா, மோசே அந்த மக்களை பரிதாபப்பட்டு மக்களுக்காக இதெல்லாம் பண்ணாரு, ஆண்டவர் நாமம் தூசிக்கப்படாதபடிக்கு அவர் கூட்டிட்டு வந்தாரு. இப்படிலாம் அது ஆண்டவரே சொல்றாரு. அது ஆண்டவருடைய எண்ணம் தான். ஆண்டவருடைய எண்ணம் தான் மோசேக்குள்ள இருந்தது. சரியா? மோசேக்குள்ள அந்த எண்ணம் இருந்ததுனால ஆண்டவர் அதை அக்னாலேஜ் பண்ணி ஆமால அப்படின்னு சொல்லிலாம் இல்லை, அது ஆண்டவருடைய எண்ணம் தான். அது நம்ம எசேக்கியேல்ல பார்த்துட்டோம் ஆண்டவருடைய எண்ணம். இப்போ பரமக்கானானுக்குள்ள போலன்றதையும் பார்த்துட்டோம். பரமக்கானானுக்குள்ள போலன்னா அடி வாங்கினா என்ன, வாங்கலன்னா என்ன பாஸ்? இது மோசேக்கு தெரியாதா? அது நல்லா தெரியும். அதனால தான் வந்த உடனே செம்ம சாத்து சாத்துனாரு. அதையும் நம்ம ஏற்கனவே roasting today's christianity யில் பார்த்துட்டோம். ஸோ இனிமே இந்த வசனத்தை வச்சு யாராவது மோசேவே பார்த்தியா அப்படின்னு யாராவது வந்தாங்கன்னா கண்டிப்பாக பைபிள் எடுங்க, இந்த வசனங்கள்லாம் படித்து காட்டுங்க, அவங்களுக்கு புரிய வைங்க. பாய். அப்புறம் பாய் சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னும் இந்த சிஸ்டருடைய பதிவுகளில் உள்ள வசனமும் அந்த வசனத்துக்கு ஒரு குப்பையான விளக்கம் கொடுத்துருப்பாங்கல்ல, அதெல்லாம் மாற்றி உண்மையான விளக்கத்தை கொடுக்கணும்ல, அது முடியலை. செகண்ட் பார்ட் தான் முடிஞ்சிருக்கு. Third part coming soon. Bye.